அனைவருக்கும் இனிய மார்கழி முதல் நாள் நல்வாழ்த்துக்கள். இது இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எங்கள் வீட்டில் செய்யப்பட்ட பூஜையோட வீடியோ தொகுப்பு. அதோடு சேர்ந்து திருப்பாவையோட இன்றைய பாசுர விளக்கத்தையும் நாம் பார்ப்போமா? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ ரெம்பாவாய். ஆண்டாள் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக அவ்வளோ அற்புதமாக இருந்தது பிரம்ம முகூர்த்தத்தில் ஆண்டாளையும் பாவையர் கிளி விளக்குகள் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. சரி, இந்த மார்கழி மாதம், மார்கழி திங்கள் அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிட்டிருக்கிற இந்த மாதம் ரொம்ப ஒரு உத்தமமான மாதம். ஏன் அப்படி? கிருஷ்ணர் அவரோட வாயாலேயே பகவத்கீதையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறது மாசானா மார்கசீர்ஷம் அப்படின்னு விபூதி யோகத்தில் குறிப்பிடுறாரு. வேதங்களில் நான் சாம வேதமாகவும், மந்திரங்களில் நான் காயத்ரி மந்திரமாகவும், மாதங்களில் நான் மார்கழியாகவும், காலங்களில் நான் வசந்த காலமாகவும் இருப்பேன் அப்படின்னு அவரே குறிப்பிட்டிருக்கிறதுனால இது மிகுந்த உத்தமமான மாதம். இந்த உத்தமமான மாதத்தில் சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா கூட ஓசோன் லேயர் கொஞ்சம் இறக்கமாக இருக்கிறதுனால காற்று ரொம்ப பியூராக இருக்குது. அப்போது நமக்கு அந்த பியூரான காற்றை நம்ம சுவாசிக்கணும் இல்லையா? அப்போது நம்மளை வெளியே வரவழைக்கிறதுக்காக பெண்களுக்கு பெரிய பெரிய கோலங்கள் போடுறதும், ஆண்கள் ஊஞ்சவிருத்தி பண்ணுறது, கோவில்களுக்கு போகிறது இப்படின்னு சொல்லி இந்த மாதத்துக்கான வழக்கங்களை நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்திருக்காங்க. சாதாரணமாக தேவர்கள் வந்து ஜீவாத்மாவை பரமாத்மா கிட்ட அவ்வளோ சுலபமாக நெருங்க விட மாட்டாங்க. நமக்கு எப்படி ஒரு நாள் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரமும், இந்த தேவர்களுக்கு உத்தராயணம் ஆறு மாத காலமும் தட்சிணாயனம் ஆறு மாத காலமும் சேர்ந்து தான் ஒரு நாள் கணக்கு வரும். இந்த உத்தராயண காலத்துக்கு முந்தைய காலம்தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். ரொம்ப சாத்வீகமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் பொதுவாக நமக்கு இன்னை காலத்தில் உள்ள டிஸ்டர்பன்சஸ், ஃபோன் கால்ஸ் வர்றது, காலிங் பெல் வர்றது, அடுத்து யாராவது டிஸ்டர்ப் பண்ணுறது, அதெல்லாம் இல்லாத ஒரு அற்புதமான நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால தான் இந்த சாத்வீகமான நேரத்தில் நம்ம பகவானை கும்பிடுறோம். அப்படி நம்ம கும்பிடும்போது தேவர்கள் நம்மளை ரொம்ப நம்மளை ஏற்றுக்கிட்டு பரமாத்மா கிட்ட நம்மளை நெருங்க விடுவாங்க. அதனாலேயே இந்த மார்கழி அதிகாலை ரொம்பவும் விசேஷம். அப்படியே எங்கள் வீட்டு தோட்டத்தையும் பார்த்துக்கிட்டே வாங்க. துளசி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கொஞ்சம் இன்றைய பூக்களையும் பார்த்துட்டே வாங்க. மதி நிறைந்த நன்னாளால், மதி நிறைந்த அப்படிங்கிறது நிலவு அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். சுவாபதேச அர்த்தம்னு சொல்லணும்னா அறிவு. எப்போ நம்ம பகவான் கைங்கரியம் பண்ண போகிறோமோ அப்போவே நாம் நல்ல ஞானத்தை பெற போகிறோம் அப்படிங்கிறதும் உறுதி. இது என்ன மொட்டு தெரியுதா? ஆமாங்க, பவழமல்லி தான். பாருங்கள், இன்னைக்கு கிருஷ்ணருக்காகவே பூத்திருக்கு. நீராட போதுவீர், நீராட வாருங்கள் அப்படின்னு சொல்லி தோழிகளை ஆண்டாள் அழைக்கிறா. போதுமினோ நேரிழையீர், ரொம்ப மரியாதையோடு அந்த பெண்களை அழைக்கிறான். தோழியரை கூப்பிட்டாலும் ஏன் மரியாதையாக கூப்பிடுறான் அப்படின்னா பகவத் கைங்கரியம் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள், தன்னுடைய அணிகலன்களையெல்லாம் போட்டுட்டு அழகாக இருக்கிற அந்த செல்வ சிறுமீர்கள், ஆயர்பாடியில் இருக்கிற அந்த சிறுமிகள் எல்லாரையும் கூப்பிட்டு ஆண்டாள் நீராட அழைக்கிறார். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன், அதாவது கிருஷ்ணருடைய தாய் தந்தையரை இந்த முதல் பாசுரத்தில் குறிப்பிடுறான். நந்தகோபர் ஏன் கூர்வேல் அப்படின்னு அந்த வேலோட இருக்காரு? எந்த நேரமும் கம்சனால் கிருஷ்ண பரமாத்மாவிற்கு ஆபத்து வந்துடும் அப்படிங்கிறதுனால அவர் எப்போதும் அலர்ட்டாகவே இருப்பாராம். அதுக்காக தான் கூர்வேலோட இருந்திருக்கார். ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம். அடுத்து தாய் ஏறார்ந்த கன்னி, அந்த கண்கள் பொதுவாக பெண்களுக்கு கண் மீன் மாதிரி இருக்கும், தாமரை மாதிரி இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும். யசோதை தாயாருக்கு ஏறார்ந்த கன்னி, கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஆச்சரியங்களை பார்த்து பார்த்து விரிந்த கண்கள், அதான் ஏறார்ந்த கன்னி. கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான். கார்மேனி அந்த மேகவண்ணனாக இருக்கும் கிருஷ்ணருடைய முகம் எதிரிகளுக்கு சூரியனான சிவப்பு நிறமாகவும் நல்லவர்களுக்கு நிலவு போன்ற குளிர்ந்த முகமாகவும் காட்சி தந்திருக்கு. நாராயணனே நமக்கு பறை தருவான். நமக்கு அப்படின்னு நாம் இங்கே அர்த்தம் பண்ணிக்கிட்டா கூட ஆண்டாள் குறிப்பிட்டிருக்கிறது நமக்கே பறை தருவான். அதாவது பறை அப்படிங்கிறது ஒரு இசைக்கருவி அப்படின்னு அர்த்தம் இருந்தால் கூட ஸ்வாபதேச அர்த்தத்தில் மோக்ஷம், நாம் தேடி அலையிற மோக்ஷம் நமக்கு கிட்டும் அப்படிங்கிறது ஆண்டாள் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. பாரோர் புகழ படிந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னு இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் திருப்பாவையின் முதல் அடியாக எடுத்து வச்சிருக்காங்க. இதில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறது நாராயணனே அப்படின்னு ஏன் குறிப்பிட்டிருக்காங்க? கிருஷ்ண பரமாத்மாவை அடையணுனாலும் நாம் உச்சரிக்க வேண்டிய நாமம் நாராயண நாமம். ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற நாமத்தை கொண்டு நாம் கிருஷ்ணரை அடையலாம். இன்னைக்கு இதான் எங்கள் வீட்டுடைய பூஜை அலங்காரம். படிவிளக்குகள் நடுவில் எவ்வளோ அழகாக மகாவிஷ்ணு லக்ஷ்மி தாயாரோட காட்சி கொடுக்குறாங்க. துளசி மாலை அவங்களுக்கு நான் அழகாக சாத்தியிருக்கேன். இன்றைய கோலமில் நாராயணனே அப்படிங்கிறதுனால நாராயண நாமம் சுத்தியிலையும் கிளிகள், அதாவது பாவையர் ஆண்டாள் எல்லாரையும் குறிப்பிடுற மாதிரி கிளிகளும் இந்த கோலத்தில் இன்றைக்கி நான் வரைஞ்சிருக்கேன். நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுருக்கேன். எல்லோரும் ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மாவோட அருள் பெற்று எல்லோரும் எல்லா நலனும் பெற்று நீடூழி வாழணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.